அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ஏழாம் வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். லக்னத்தையும் ஒன்றாம் வீடாக எண்ணிக்கொண்டு கடிகார நேர்ச்சுற்றில் எண்ணி வரும்போது ஏழாவதாக வரக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தில் சுப கிரகம் இருந்தால் ஜாதகருக்கு சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும். அசுப கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். இது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஏழாம் இடத்திலிருந்து ஏழாவது இடமான லக்னத்தில் ஒரு கிரகம் இருந்தால் லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஏழாம் பார்வை மூலமாக அந்த ஏழாம் இடத்தை பார்வை செய்யும். ஆக லக்னத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ, சுப கிரகம் என்றால் சுப பார்வையின் மூலம் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும். லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அசுப கிரகம் என்றால் அசுப பார்வையின் மூலமாக ஜாதகருக்கு அந்த ஏழாம் இடம் சார்ந்த கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். இது நேரடியான ஏழாம் பார்வை. நாம் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. சில கிரகங்களுக்கு விதிவிலக்காக சிறப்பம்சமாக செவ்வாய் பகவானுக்கு கூடுதலாக நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு கூடுதலாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு கூடுதலாக மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கிறது. தற்போது ஏழாம் இடத்தில் கிரகம் கிடையாது, லக்னத்திலும் கிரகம் கிடையாது. லக்னத்தில் ஒரு கிரகம் இருந்தால்தான் ஏழாம் பார்வை மூலமாக அந்த ஏழாம் இடத்தை பார்வை செய்யும். குரு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் வேறு எங்காவது இருந்து அந்த கிரகங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக இந்த ஏழாம் இடத்தை பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அந்த சிறப்பு கிரகங்கள் சிறப்பு பார்வைகள் மூலம் பார்த்தால் அந்த கிரகங்களுடைய சார்ந்து பலன்கள், அந்த ஏழாம் இடம் சார்ந்த பலன்கள் அந்த ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும். நம்முடைய ஆய்வில் அந்த கிரகங்களும் பார்வை செய்யவில்லை. ஆக அந்த ஏழாம் இடத்தில் கிரகமும் கிடையாது, கிரக பார்வையும் கிடையாது, ஏழாம் பார்வையும் கிடையாது, மற்ற கிரகங்களுடைய சிறப்பு பார்வைகளும் கிடையாது. ஆக ஏழாம் இடம் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் சுத்தமாக இருக்கிறது, எம்டியாக இருக்கிறது. அப்பொழுது அந்த ஏழாம் இடத்தினுடைய பலன்கள் இந்த ஜாதகருக்கு எப்படி நடைமுறைக்கு வரும்? சரி, ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை அப்படின்னா ஏழாம் இடத்தோட பலன் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வராது, மற்ற 11 வீடுகள் சார்ந்த பலன்கள் தான் நடைமுறைக்கு வரும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் இந்த 12 வீடுகள் என்பது அது சார்ந்த பலன்கள் ஒவ்வொன்றும் அனைத்து ஜாதகருக்கும் நடைமுறைக்கு வரும். ஆக இந்த ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் அந்த ஏழாம் இடம் சார்ந்த பலன்களை எப்படி இந்த ஜாதகர் அனுபவிப்பார் என்பதுதான் நம்முடைய ஆய்வின் நோக்கமாகும். என்னுடைய 20 ஆண்டு கால அனுபவத்தில் இந்த ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றால் தோஷம்தான், தோஷ பலன்கள் தான், கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். கெடு பலன் நடைமுறைக்கு வரும் என்றால் அப்படியே ஏற்றுக்கொள்வோமா? மாட்டோம் அல்லவா? கெடு பலன்களை தவிர்ப்பதற்காகவும் அல்லது குறைப்பதற்காகவும் ஏதாவது பரிகாரம் செய்து கொள்வோம் அல்லவா? அந்த பரிகாரம் சரியானதாக இருக்க வேண்டும், நடைமுறைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும், நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். எதற்காக எந்த காரணத்திற்காக செலவு செய்து பரிகாரம் செய்கிறோமோ அதற்குரிய பலன் நமக்கு நடைமுறைக்கு வர வேண்டும். அதுதான் சரியான பரிகாரம். அதைத்தான் நாம் தற்போது அனுபவத்தின் அடிப்படையில் பரிந்துரை செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் ஏழாம் இடம் சார்ந்து எந்த மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும், முதலில் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் என்பது ஜாதகத்தில் திருமணம் சார்ந்த இடம், நட்பு சார்ந்த இடம், களத்திரஸ்தானம் என்று சொல்வோம். கணவன் மனைவி சார்ந்த ஒரு ஸ்தானம். ஆக ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் கணவன் மனைவி சார்ந்த வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நட்பு வட்ட வாழ்க்கையும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஏழாம் இடம் சுபமாக யோகமாக இருந்தால் கணவன் மனைவி சார்ந்த வாழ்க்கை யோகமாக இருக்கும். நட்பு வட்ட வாழ்க்கையும் அபரிமிதமான யோகத்துடன் இருக்கும். ஆக ஏழாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும் அல்லவா? வீடு, வீடை விட்டால் வீதி, அது சமூகம். வீட்டில் உள்ள உறுப்பினர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும். நாம் வீதிக்கு வந்து பலருடன் கலந்து பேசுகிறோம், உரையாடுகிறோம், பலருடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்கிறோம், அன்றாட வாழ்க்கையை பகிர்ந்து கொள்கிறோம் என்றால் அவர்களுடைய தொடர்பும் அவர்களுடைய நட்பும் நமக்கு சுபமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அந்த ஏழாம் இடம் சுபமாக இருக்க வேண்டும். அங்கு ஏழாம் இடம் சுபமாக இருந்தால்தான் சுப அனுபவங்களை நாம் அனுபவிக்க முடியும். ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை, ஏழாம் இடத்தில் கிரக பார்வை இல்லை என்றால் தோஷம். தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டால்தான் ஏழாம் இடத்துடைய சுப பலன்களை நன்மைகளை அனுபவிக்க முடியும். சுப பலன்கள் என்பது கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பது, ஈருடல் ஓர் உயிராக இருப்பது. கணவன் மனைவி உடல் தான் வேறு வேறாக இருக்கும், ஆனால் அவருடைய சிந்தனை முழுவதும் ஒன்றாக இருக்கும். கணவன் இல்லை என்றால் மனைவியால் பிரிந்திருக்க முடியாது, மனைவி இல்லை என்றால் கணவனால் பிரிந்திருக்க முடியாது. திருமணம் என்றால் திருமண வாழ்க்கையை மட்டும் குறிப்பதல்ல. திருமணம் எப்படி நடைபெறுகிறது, எந்த உறவு முறையில் திருமணம் அமையும், எந்த வகையான சமூக அடிப்படையில் சாதி சார்ந்து அமையுமா, மதம் சார்ந்து அமையுமா, இனம் சார்ந்து அமையுமா, மொழி சார்ந்து அமையுமா, சொந்த சமூகத்தில் அமையுமா, அதாவது சாதியில் அமையுமா, வேற்று மதத்தில் அமையுமா, வேற்று மொழி சார்ந்த வகையில் அமையுமா, வெளிநாட்டவர்கள் கணவனாக மனைவியாக அமைவார்களா, இப்படியெல்லாம் பலன்களை கூறக்கூடியதுதான் இந்த ஏழாம் இடம். திருமணம் அமைவதையும் கூற முடியும். ஆயிரங்காலத்து பயிர் என்று சொல்லுகிறோம்ல அந்த கல்யாண வாழ்க்கையை, அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றும் கூறிவிட முடியும். ஒரு ஜாதகருக்கு லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்றால் அந்த ஏழாம் இடம் சுத்தமாக அமைந்து விடுகிறது. அதனால் அவருடைய நட்பு வட்டம் குறைவாக இருக்கும். இது நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சரிபார்த்து கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு தெரிந்தவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். ஒன்றிரண்டு நபர்கள் தான் பழக்கத்தில் இருப்பார்கள், நெருங்கி பழகுவார்கள், அந்யோன்யங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதுவும் கிவ் அண்ட் டேக் பாலிசியில் தான் இருக்கும். பெரிய அளவில் நட்பு உயிர் கொடுக்கும் என்று சொல்வோம் அல்லவா, அந்த அளவிற்கு அந்த நட்பு வட்டம் ஸ்ட்ராங்காக இருக்காது. என்று வேணாலும் அந்த நட்பு விடுபட்டு கொள்ளலாம். இவர் இல்லாமல் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வாழ முடியும், அவர் இல்லாமல் இவர் வாழ முடியும். பெயருக்கு தான் அந்த நட்பு இருக்கும். இது இந்த ஜாதகருக்கு பாதிப்பு கிடையாது. நட்பு இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் கெடுதல் தரக்கூடிய நட்பு வட்டத்தை விடவும் அந்த நட்பை இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் அல்லவா, அது அந்த வகையில் அந்த ஜாதகருக்கு சற்று யோகம்தான். நட்பு வட்டம் பெரியதாக இருக்கிறது என்றால் இந்த ஜாதகரால் அந்த நட்பு வட்டத்தில் உள்ள நபர்களுக்கு யோகமே தவிர இந்த ஜாதகருக்கு யோகம் கிடையாது. இவரால் அவர்களுக்கெல்லாம் செலவு செய்து கொண்டே இருப்பார், மற்றவர்களுக்கு செலவு செய்து கொண்டே இருப்பார். இவர் செலவு செய்தால்தான் அவர்கள் மீண்டும் வந்து நட்பு கொண்டாடுவார்கள், நட்பு பாராட்டுவார்கள். இவர் செலவு செய்யவில்லை என்றால் அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். நட்பு சார்ந்த தோஷம் இது. நட்பு வட்டத்தின் மூலம் இந்த ஜாதகருக்கு இழப்பு உண்டு பண்ணி கொடுக்கும். திருமணஸ்தானம் என்று ஆராய்ந்தால் கல்யாணமே நடக்காமல் போய்விடுவதற்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. திருமணமே நடக்காது.
சன்னியாசி யோகம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த சன்னியாசி வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றாலும் குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது, சுகஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது, இல்லற சுகஸ்தான ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது என்ற அடிப்படையில் கல்யாணமும் அமைந்துவிட்டால், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, திருமணம் நடந்த பிறகும் கணவன் ஒரு இடத்தில் மனைவி ஒரு இடத்தில் வாரக்கணக்கில் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு தோஷமும் அமைந்துவிடும். இந்த ஆண்டு கணக்கில் பிரிந்திருக்கக்கூடியது என்பது நல்ல விஷயங்களுக்காக பிரிந்திருப்பது பாதிப்பு கிடையாது. சண்டை போட்டு பிரிந்திருக்கிறார்கள் அல்லவா, ஒரே தெருவில் அடுத்தடுத்த வீட்டுகளோட கணவன் மனைவி கல்யாணம் செய்து கொண்டு சண்டை போட்டு பிரிந்திருப்பார்கள். தினசரி பார்த்துக் கொள்வார்கள், ஆனால் எதிரியும் புதிரியுமாக இருப்பார்கள். இது போலெல்லாம் இருந்துவிடும், தோஷத்துக்கு உட்பட்டு இருந்துவிடும். இந்த பிரிந்திருப்பதை பொறுத்த சுப பிரிவு என்பது என்னவென்றால், கல்யாணம் நடந்த பிறகு கணவன் தொழில் நிமித்தாக வெளியூர் வெளிநாட்டில் இருந்தால் இந்த மனைவி அவருடைய சிந்தனையிலேயே இங்கே இருப்பார், இவருடைய சிந்தனையிலேயே அவர் அங்கு வேலை செய்து கொண்டிருப்பார். இது உடல் ரீதியாக இருவரும் பிரிந்திருந்தாலும் மன ரீதியாக ஒருவரை ஒருவர் நினைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இதுவெல்லாம் சுப பிரிவுக்கு உட்பட்டிருக்கிறது. ஒரே ஊரில் ஒரே தெருவில் அந்த கணவன் மனைவி தினசரி பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் பேசிக்கொள்ளாமல் பழகி கொள்ளாமல் கல்யாண வாழ்க்கை வாழாமல் தம்பதி சமேதராக வாழாமல் இருந்தால் அது தோஷத்துக்கு உட்பட்ட ஒரு வாழ்க்கையாக அமைந்து விடுகிறது. இது கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் பெண் பிரம்மச்சாரிகளாக இருந்திருக்கிறார்கள், தற்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி என்ற அமைப்பில் வந்துவிடும், அந்த வாழ்க்கை அமைப்பில் வந்துவிடும். குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டு ஏழாம் இடம் திருமணஸ்தானம் பாதிக்கப்பட்டு, சுகஸ்தானம் நான்காம் இடம் பாதிக்கப்பட்டு, இல்லற சுகஸ்தானஸ்தானம் 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கான வாழ்க்கை சன்னியாசி வாழ்க்கை அதிகமாக இருக்கும், அதிகமாக அதை விரும்புவார்கள். நேரடியாக இந்த ஏழாம் இடம் மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த சுக வாழ்க்கையெல்லாம் அவ்வப்போது 6 மாதம் கணவனை பிரிந்திருப்பார்கள், திருப்பி சேர்ந்து விடுவார்கள், திருப்பி பிரிந்திருப்பார்கள், திருப்பி சேர்ந்து விடுவார்கள். இது சுப பிரிவுக்கு உட்பட்டு இருக்கும். அசுப பிரிவுக்கு உட்பட்டு என்பது கல்யாணம் நடக்கும், திருப்பி கணவனுடைய சேர முடியாமல் கூட போய்விடும். இதெல்லாம் தோஷத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக அமைந்து விடுகிறது. தோஷங்களை குறைத்துக் கொள்வதற்கு பரிகாரம் இருக்கிறது. தோஷத்தை நிவர்த்தி செய்தால் காலகாலத்தில் கல்யாணம் நடக்கும், கல்யாண வாழ்க்கை சிறப்பாக அமையும். கல்யாணம் அமைவது பெரிதில்லை, கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் அல்லவா, வாழ்வாங்கு வாழ வேண்டும் அல்லவா, 16 பெற்று பெருவாழ்க வாழ வேண்டும் என்று கல்யாணத்தன்று எத்தனையோ பேர் நம்மை வாழ்த்துகிறார்கள் அல்லவா, அந்த வாழ்த்துக்களுக்கேற்ப அவர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா. அந்த தம்பதியர் கணவன் மனைவி அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அதே போல நட்பு வட்ட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் நட்பு சார்ந்த ஒரு பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் தம்பதி சமேத தெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். தம்பதி சமேத தெய்வம் என்றால் கணவன் மனைவி, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான், ஸ்ரீதேவி பூவேதி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர், சிவசக்தி, தாயார் சமேத பெருமாள், சித்தி புத்தி கல்யாண கணபதி. உங்களுக்கு தெரிந்த கடவுள்கள் தம்பதி சமேதராக இருந்தால் அவர்களை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனாரையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து மதுரை வீரன் இரு மனைவியரோடு காட்சி தருவார். அப்படிப்பட்ட தம்பதி சமேத மதுரை வீரனை வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களுடைய முன்னோர்கள் யாராவது மோட்சம் அடைந்திருந்தால், அவர்கள் தம்பதி சமேதராக இருந்தால், கணவன் மனைவியாக இருந்தால் அவர்களுடைய போட்டோவையும் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்படி எந்த வகையிலும் அந்த தம்பதி சமேதர தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் நட்பு வட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஆலயத்தை பொறுத்தவரை அனைத்து தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மூலஸ்தானத்தில் உள்ள தெய்வத்தை மட்டும் வழிபாடு செய்துவிட்டு வந்துவிடக்கூடாது. உங்களுடைய வழிபாடு, நீங்கள் ஒரு கோயிலுக்கு செல்கிறீர்கள் என்றால் அனைத்து சனிகளும் நீங்கள் சென்று அங்கு வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு ஆலயத்தில் விநாயகரில் ஆரம்பித்து அடுத்தடுத்த தெய்வங்களை வழிபாடு செய்து ஆஞ்சநேயர் வரை எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் செல்லக்கூடிய ஆலயங்களில் எந்த தெய்வமெல்லாம் இருக்கிறதோ அத்தனை தெய்வங்களையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்படியாக வழிபாடு செய்து கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.